இப்போ நம்ம ஊர்ல கள்ளுக்கடை வேணுமா வேணாமாண்ணா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கண்ணா?
கள்ளு கடையா? இந்த போதை நீங்கள் வந்து தலையில் பேன் இருக்குன்னு சொல்லிட்டு தீயை கொளுத்துறதுக்கு சமந்தாங்க. கள்ளு கடை வந்தாலும் சரி, எந்த கடை வந்தாலும் சரி.
கள்ளுக்கடை
கள்ளுக்கடை திறந்தா ஒன்றும் நல்லது. கள்ளச்சாராய பக்கம் போக மாட்டான் ஆமாம், இப்போ ஒயின் ஷாப்பில் 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா குவார்டர் விற்கிறான்.
மக்கள்.
கள்ளு கடை விற்றா மிஞ்சி போனால் 50 ரூபா, 60 ரூபாயில முடிஞ்சிடும்.
முதல்ல போதை வஸ்துவே ஒழிக்கணும்னு சொல்லி தான் இப்போ போன வாரத்தில் கூட ஸ்டாலின் சொன்னார், முதல்வர் ஸ்டாலின் சொன்னார்.
ஓகேண்ணா.
இதுக்கு என்ன உதாரணம்? இது இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் ஆனது என்ன அர்த்தம்? அவர் பேசுறது ஒன்று, இங்கே செய்யறது ஒன்று. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வரணும், அவ்வளோதான். இந்த தடவை நல்லா எல்லாம் ஓட்டு வாங்கி வந்திருக்காரு. இது இனிமேலாவது கொஞ்சம் நல்லது செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
கல் வந்து பனை மரத்துலேருந்து இயற்கையாக உருவாகிற பொருள் அது.
ஆமாம்.
அது வேணாம்னா அது வந்து சும்மா உடம்பு வலிக்கு, இதோ உடம்பு வலிக்கு சும்மா வேணா குடிக்கிறது. அது எல்லாருமே குடிக்கலாம். அது ஒரு ஜூஸ் மாதிரி தான்.
கண்டிப்பாக கள்ளுக்கடை வேணும். கள்ளுக்கடை இருந்தால் இப்போ விவசாயம்லாம் அங்கங்கே அழிஞ்சுன்னு வருது. இப்போ விவசாயம் சாகுறாங்க. கல்லால் எந்த பாதிப்பும் கிடையாது. அதுக்கு விவசாயம் பண்ணிட்டு வந்து அவன் கல் குடிச்சிட்டு அழகாக கொடுப்பான்.
கல்லு கடைன்றது அது போதை வர பொருளா இல்லை என்னன்றது எனக்கு தெரியல.
ஓகே.
நாளுக்கு நாள் எல்லாத்தையும் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
விவசாயம் ஒரு இதனால வந்து நிறைய விவசாயி பழைப்பான். கள்ளுக்கடை கண்டிப்பாக திறக்கணுன்ற நான்.
கள்ளுக்கடை தான் கண்டிப்பாக.
ஆமாம், கள்ளுக்கடைன்னா ஏன் திறக்க மாட்டான்னா டாஸ்மார்க் அடி ஆகும். அதனால கள்ளுக்கடை திறக்க மாட்டான். திறந்தா விவசாயிக்கு நல்ல பயன் இது.
அவன் போனாக்கா டெய்லி கல்லு குடிச்சு வந்து படுத்து நிம்மதியாக படுத்துருவான். அவன் உடம்பு வலி தான் சாப்பிடுறது, புரியுதுங்களா? கல்லு கடை தான் பெஸ்ட்டு. இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்று உயிர் போகிறத விட கல்லு குடிச்சிட்டு பெஸ்ட்டாக இருந்துட்டு போயிடலாம். கல்லால எந்த பாதிப்பும் கிடையாது.
ஆமா, அது இயற்கையா
இயற்கையாக வருது, அதனால எந்த பாதிப்பும் கிடையாது.
நீ வந்து எதை கொண்டு வந்தாலும் போதைங்கிற பொருளில் எதை கொண்டு வந்தாலும் அது அழிவு தான், புரிஞ்சுதுல்ல? அதான் கள்ளுக்கடையும் இருக்கும். ஏன் கள்ளுக்கடையும் இல்லாமல் டாஸ்மார்க் கடையும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து உருவாக்க முடியாதா? தமிழ்நாட்டை வழி நடத்த முடியாதா?
கண்டிப்பாண்ணா.
பனையில் ஏறி கல் எடுக்கக்கூடியவனா ஊதி பிடிச்ச காலம் இருந்து இல்லையா? அப்போ நீங்கள் எப்படி கள்ளுக்கடையை ஆதரிக்க முடியும்?
கள்ளுக்கடை நல்லது உடம்புக்கு. அதுலேயும் இப்போ போதைப் பொருள் வேறு மாதிரி கொண்டு வருவாங்க, புரியுதா? இப்போ கல் வந்து இப்போ பனை மரத்துலேருந்து வர்றது, தென்னை மரத்துலேருந்து வர்றது, அது டேரெக்டாக அது மாதிரி கொடுத்து வந்தது. அதுலேயும் போதைப் பொருள் வித்தியாசமான முறையில் கண்டுபிடிப்பாங்க நம்ம ஆளுங்க. அதுக்குன்னு ஒரு டீமே அரசாங்கமே செயல்படுது. அந்த போதைப் பொருள் கடத்துறதுக்கு அரசாங்கம் துணை இருக்குது, வேற யாருமே காரணம் கிடையாது. அவங்க முக்கியமான பெரிய பெரிய புள்ளிங்க அதில் நிறைய சம்பாதிக்கிறாங்க.
கள்ளுக்கடை இயற்கை இதுதான். ஸோ அது நம்ம ஒயின் ஷாப்பில் டாஸ்மாக் மெத்தனால்ன்றாங்க. அந்த கெமிக்கலை குடிக்கிறதுக்கு இயற்கையாகவே நம்ம
குடிச்சிட்டு போயிடலான்றீங்க.
கள்ளுக்கடையை கொண்டு வருவேன்னு சொல்லக்கூடியவனை எப்படி ஆதரிக்கிறதுக்கு முடியும்? போதைங்கிறது எந்த வடிவத்தில் வந்தாலும் தப்பு தாங்க. அதை எந்த வகையிலையும் அங்கீகரிக்கிறதுக்கு முடியாது, நியாயப்படுத்துறதுக்கு முடியாது.
அவங்க மூலியமாக தான் அந்த போதைப் பொருளை கொண்டு போய் இந்த கள்ளச்சாராயம் எல்லாமே அதில் தான் இது பண்ணுறாங்க. அது கள்ளச்சாராயன்றது அது அவங்க சாராயம் காசத்தில் எதுவும் இல்லை. இவங்க தனிப்பட்ட முறையில் சில கெமிக்கல்லாம் மெத்தனால் இதெல்லாம் போட்டு இது பண்ணுறாங்க பாரு. நிறைய போதைப் பொருள் இப்போ வந்து புழக்கத்தில் இருக்குது. அதெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ அதை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒழிக்கணும்னு சிவியரான தண்டனை இருக்கணும் மக்கள்கிட்ட.
அதான் ஒயின் ஷாப் தான் நிறைய, கல்லு கடை தேவையில்லையா? ஒயின் ஷாப் தான் இப்போ நிறையா இருக்கு.
கள்ளுக்கடை அவசியம் இல்லையே.
அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
சார், கல்லு கடை வேணுமா வேணான்றது நம்ம முடிவு பண்ண முடியாது சார். நம்ம எப்படி முடிவு
இல்ல, உங்களோட கருத்து இருந்தா நல்லா இருக்குமா?
சாராய கடையெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒழிச்சிட்டு கல்லு கடை கொண்டு வந்தால் நல்லது.
நல்லது.
அதுலேயும் தான் போத பொருள் அது இது மாற்றி மாத்திரை கீத்திரை அது இது போட்டு காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுலேயும் தான் வந்து செத்து போடுறான். என்ன எப்படி செத்தான் எப்படி போனாலும் வராது. அப்புறம் என்கொயரி ஒன்று விசாரணை வச்சா அதில் இந்த போதை மாத்திரை போடுறாங்க, அது போடுறாங்க, இது போடுறாங்க. எது நல்லபடியாக நடக்குது? கலப்படம் எப்போ உற்பத்தி ஆச்சோ அதுலேருந்து எல்லா பொருளும் கெட்டு போன பொருள் தான்.
கள்ளுக்கடை இருந்தால் சில பேருக்கு நல்லது தான், சில பேருக்கு இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை தேவையில்லை சார்.
தேவையில்லையா?
தேவையில்லை.
நன்றிண்ணா.